வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், M CARS Madurai. M CARS எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா ரெண்டு இனோவா இல்லை, மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது இனோவா கிட்ட கிறிஸ்டாவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க, நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வண்டிக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரே அலாட் வண்டி இருக்குது பாருங்க. வெறும் ஒயிட் கலரில் ஒரே யூனிஃபார்மாக இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஏ இஜெட்டு முப்பத்து முப்பத்தாறு எண்பத்தெட்டு, ஏ இஜெட்டு நாற்பது நாற்பது எண்பத்தெட்டு, ஏ இஜெட்டு ஐம்பத்தொன்று எண்பத்தெட்டு, ஏ இஜெட்டு நாற்பத்தொன்று எண்பத்தெட்டு, ஏ இஜெட்டு முப்பத்தெட்டு எண்பத்தெட்டு ஒரே நம்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரே நம்பரில் ஒரு ஆறு வண்டிகிட்ட நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. வேறு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே வண்டியாக ஒரே யூனிஃபார்மாக பாட்டி இருக்கும். வெள்ளை கலரில் அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ இந்த ஐப்பன் சீசன் வேறு வந்துட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாத. சிங்கிள் ஓனர், எல்லாமே சிங்கிள் ஓனர், லைஃப் டேக்ஸ் வண்டி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க, வண்டி வேறு லெவலில் இருக்குது. ஹாய் மக்களே, M CARS பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வாரண்டிங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. அவுட்டில் இப்போ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஆடி system, air bag, power சரி, ஏசி விண்டோ, சைட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. இது ஏபிஎஸ் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. சீட் கவர்லாம் போட்டதுல அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. இருபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுத்து போயிட்டே இருக்கலாங்க. ஃபிக்ஸர் இது வந்து வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், வெறும் இருபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டியை எடுத்துருவாங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், M CARS பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. அது டி போர்டில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அது லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறதா இந்த வண்டி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டிங்க. நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் நம்ம அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. இன்டீரியர் பார்த்தீங்களா Audi system, air bag, power சரிங்க, A C window, side adjustment எல்லாமே இருக்கீங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கா, அப்படின்னா அப்படியே ப்ரௌன் கலரில் நீட்னஸாக இருக்குது. அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். ஆனால் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினாறு வாங்கிக்கலாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இருக்குது. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. காசு பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஓனர் ஆஃப் கண்டிஷன் தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்க வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்குது. சுற்றி பாருங்களேன், அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு வருஷம் வரீங்க. இந்த வண்டி கண்டிஷன் பார்த்து வச்சுங்களேன், இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்து நேம் டான்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது.
அவுட்டில் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே இருக்குங்க. ஏபிஎஸ் வந்துருங்க அந்த வண்டியில். நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபதாயிரம் தான். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வாங்கிருக்காங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொண்டு வாங்க. இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. அடுத்து பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி, டேக்ஸி எல்லாமே லைவில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைப் டூவில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு வரீங்க. அது வேறு லெவலில் இருக்குது வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் பில்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் இருக்குது வண்டிங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. ரேட்டை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வாங்கிறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்து போயிட்டே இருக்கலாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. அடுத்து பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் சில் சில்வர் கோல்டில் அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி வேறு லெவலுக்கு. இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒசா வாரண்டிங்க. எந்த ஷாப்லையும் ஆஃபர் தர மாட்டாங்க, இன்கம் தராங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி, டேக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குங்க. G variant, diesel variant. Interior பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. ஏபிஎஸ் வந்துருங்க அந்த வண்டியில். வண்டி அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்குங்க வண்டி. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வருங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொண்டு வாங்க. அந்த வண்டி எடுத்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துக்கு. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் இருக்கணும். இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் அவ்வளோ அருமையாக நீட்னஸாக இருக்க வண்டி. வேற லெவலுக்கு ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு வாரண்டிங்க. எந்த ஷாப்லையும் ஆஃபர் தர மாட்டாங்க, எம் காசு தராங்க. நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் அது இன்ஜின் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. ஜி வேரியண்ட்டு, டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி வேற லெவலுக்கு. வண்டி வந்து ஏபிஎஸ் வந்துருங்க. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வேற லெவலில் இருக்குங்க. ரேட்டை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா எடுத்து வாங்கிக்கலாங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த ஃபிக்ஸட் ரேட்டுக்காங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்க. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஓனர் கண்டிஷன் ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குது. அது சில்வர் கோல்டில் வண்டி அவ்வளோ அவ்வளோ அருமையாக நீட்னஸாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க.
நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு வாரண்டி. எந்த ஷாப்லேயும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. எம்கார்ஸ் தராங்க. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இருக்குது. We type top மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நாலு அலாய் வந்திருக்கு. வண்டி வேறு லெவலுக்கு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. டீ போல we type கிடைக்க ரொம்ப ரொம்ப ரேரு. நம்மகிட்ட அப்படிலாம் அவைலபிளாக இருக்குது. வண்டியை பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்குது வண்டி. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் எட்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த இடம் எங்க இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இருக்கு. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கிளம்புனா. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாம். எம்கார்ஸில் பார்க்க வேண்டிய அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் கோல்டில் வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக நீட்னஸாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டிங்க. எந்த ஷாப்லேயும் தமிழ்நாட்டில் எதுங்க யாருமே இந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. எம்கார்ஸ் தராங்க. வண்டியை சுற்றி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி வேற லெவல் இருக்குது. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் இருக்குது. வண்டி வேற லெவலில் இருக்குது. ஆடியோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துருக்கா. வண்டி வேற லெவலில் இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாற்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா. வெறும் நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்க. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கா, மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. அடுத்து பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓனர் கண்டிஷன் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல அது டீ போல வண்டி வேற லெவலில் இருக்கு. அது டைனா டைப் டூல இருக்கு. வண்டி சில்வர் வெளில வண்டி வேற லெவலில் இருக்குங்க. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் நேம் டாக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டிங்க. நீங்கள் இந்த வண்டியில் லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம ஆஃபர் கொடுப்பாங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி வேற லெவலில் இருக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட்டை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு வாங்கிக்கிறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்கு. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கா, மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. எம்கார்ஸில் அடுத்த வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. டைப் த்ரீல இருக்குது. அது கோல்டு இது கிரே கலரில் வண்டி வேறு லெவலில் இருக்குது. இன் இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வாரண்டிங்க. எந்த ஷாப்லேயும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. எம்கார்ஸை தராங்க. வண்டி பாருங்க, கிரே கலரில் அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குது. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio audio system, air bag, power சரிங்க, ஏசி விண்டோ, சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டியில் எந்த வண்டி பார்த்தாலும் நம்ம வந்து இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாங்கி கொடுத்துருவோங்க. நம்மகிட்ட ஒரு இனோவா ரெண்டு இனோவா பண்ண மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது டு ஏழு வரையும் வாங்கிக்கலாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இல் இருக்குது. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு ஒயிட் கலரில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனி வண்டி நம்ம வந்து ஒயிட் கலராக எடுத்து வச்சிருக்கோங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குது. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவில் இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு வரீங்க. எந்த ஷாப்லேயும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்காசை தராங்க. இந்த வண்டியை பாருங்க, அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி இந்த வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் மட்டும் பத்து லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருவாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்கு. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வண்டி நம்ம பார்க்கறதா Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் அவ்வளோ நீட்னஸாக இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவில் இருக்குங்க. பக்கா கம்பெனி சர்வீஸ் இருக்குங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒசானுங்க. எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்காசை தராங்க. இந்த வண்டியை பாருங்க, அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்குது. சின்ன குறை கூட சொல்லுவேன், அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குங்க. தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் பிடிச்சி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்கு. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க.